அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு விசாக நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த விசாக நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? விசாக நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். இருக்கிறதுலையே விசாக நட்சத்திரம் குரு திசையில் தான் அவங்க பிறப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குரு மகாதிசை தான் அவங்க வாழ்க்கையில் முதல் திசையாக வரும். யாரெல்லாம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறீங்களோ அங்கே அத்தனை பேர்த்துக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சூரிய உதயத்தை அவங்க கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காகத்தான் அந்த விசாக நட்சத்திரத்தில் சூரியன் வந்து அங்கே துலா ராசியில் நீசமாவார். அதனால தான் அந்த நீசம் தெளியணுங்கிறதுக்காகத்தான் காலையில் வந்து சூரிய உதயம் பார்க்கறது நல்லது. இப்போது விசாக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இவங்க ஜாதகத்தில் குரு மகாதிசையில் தான் இவங்க பிறப்பாங்க. இந்த குரு மகாதிசை அவங்க ஜாதகத்துக்கு பார்த்தோம்னா அதிகாலையில் எல்லா யோகத்தையும் அனுபவிக்க பிறந்தவங்க. அப்போது இந்த குரு திசை 16 வருஷ திசைனா இந்த 16 வருஷ திசையில் ஒரு பாதி வருஷம் இருக்குது, ஒரு 8 வருஷம், ஒரு 6 மாதம், ஒரு 10 நாள் இருக்குது. அப்படின்னா இவங்க பிறக்கும்போது சின்ன குழந்தையாக இருக்கும்போது ஒரு 8 வயசுங்கும் போது குரு திசை முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது சனி மகாதிசை 19 வருஷம். அப்போ சனி வந்து 19ங்கும் போது இந்த சனி மகாதிசை வரும்போதே 19 ஒரு 8 27 வருஷம் இவங்களுக்கு வயசு வந்துடும். அப்போ கல்யாண காலமும் அவங்களுக்கு இருக்கும். அப்போது இந்த விசாக நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்களுக்கு முன் கோபம் அதிகமாக இருக்கும். அதை தன்னை அவங்க தான் பொறுமையாக்கணும். எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அவங்க பொறுமையை கையாண்டா தான் சில சாதிக்க முடியும். எதனால் முன்கோபம் அதிகம்னா, விசாக நட்சத்திரத்தில் முருகர் பிறந்ததுனால அப்பாவே எகுத்து அவர் வந்து நான் மலை மேலே தான் நான் இருப்பேன்னு சொல்லி வைராக்கியத்தோட கோபத்தில் தான் அவர் போனார். அதனால தான் விசாக நட்சத்திரக்காருக்கு முன் கோபம் அதிகம். இந்த முன் கோபங்கிறது என்ன அப்படின்னா, பேசுகிறக்குள்ளேயே அவங்களுக்கு கோபம் வந்துருமா. ஒன்று சொல்லுவாங்க, ஒன்றை பேசி அவங்க உள் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செஞ்சுருவாங்க. அதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த விசாக நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வரலாம். அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் அசுர வளர்ச்சி வரும். ரெண்டாவது, இந்த குரு மகாதிசை முடிஞ்சு சனி 19 வருஷம். இந்த சனி 19 வருஷம் முடிஞ்சு அந்த 17 வருஷம் அவங்களுக்கு புதன் திசை தான்.
இந்த 17 வருஷ புதன் திசை அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல தொழில் விருத்தியாகி குடும்பத்துக்குள்ளே ஒரு மன நிம்மதி சந்தோஷத்தோடு வாழ்கிறதுக்கு அந்த யோகம் அதுக்கு ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். அப்போது தெய்வத்தினுடைய யோகங்கள் எல்லாமே யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதுதான் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சாதாரணமாகவே அவங்க வம்சாவளியில் முன்னோருடைய சாபங்கள் இருக்கும். அதுக்காகத்தான் ராமேஸ்வரத்தில் போய் கடலில் குளித்து 22 கண தீர்த்தை ஊற்றி இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் பிண்டம் கொடுத்துட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் விசாக நட்சத்திரம் வந்து முன்னோடி வருமா. எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் ஜெயமடையுமா. வருஷத்துக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது சிறப்பு. அந்த தனுஷ்கோடி போயிட்டு வர்றது சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விசாக நட்சத்திரம் துலா ராசியாக இருக்கிறனால அந்த முன்னோருடைய ஆசீர்வாதத்துக்கு அது மூத்த தெய்வந்தான் கடவுள் வந்து முருகன். இந்த முருகன் வந்து எங்கே வர்றார் அப்படின்னா ஆறுபடை வீடில் அவர் தான் ராஜ முருகனாக வர்றார். அதனால தான் மூத்தோர்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடு. இதை கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சால் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் அசுர வளர்ச்சி உங்கள் ஜாதகத்துக்கு இருக்குது. அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே ஜாதக ரீதியாக அவங்க வாழும் காலத்திலேயே எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற எண்ணம் எப்போவுமே விசாக 1ஆம் பாதத்துக்கு இருக்குது. தொழிலை எப்படி வளர்த்தி கொண்டு போகலாம், குடும்பத்தை எப்படி நடத்தலாம், குழந்தைகளை எந்த விதத்தில் படிக்க வைக்கலாம், அவங்களுடைய எதிர்காலம் என்ன, அவங்க வம்சாவளிகள் என்ன, இந்த பாரம்பரியத்தை எல்லாத்தையும் சுழட்டி ஒரு வகையில் அவங்களுடைய வம்சாவளிக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாம் கரெக்டாக செய்வாங்க. அந்த முன்னோருடைய ஆசீர்வாதத்தினால தான் அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அதனால தான் விசாக நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தால் ஃபஸ்ட்டு அவங்க வந்து 1ஆம் பாதமாக இருந்தால் துலா ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. துலாம்னா தெராசு. இந்த தெராசு சும்மா நிற்காது. யாராவது ஒருத்தர் பிடிச்சா தான் அது நிற்கும், இல்லாட்டி அது விழுந்துடும். அப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டு யாராக இருக்கலான்னா நல்ல பலமான சப்போர்ட்டு ஒன்று அவங்களுடைய வீட்டில் அவங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை அவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கலாம். இப்படி யாரோ ஒருத்தருடைய பிடிமானத்தை பிடிச்சு அவங்க போனால் அந்த தெராசு கீழே விழுகாது, அந்த துலாம்ங்கிற நீதி தேவதை தவறாது. இதுக்குத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் மேச ராசிக்கு துலா ராசிக்கும் அந்த காலத்தில் ஒரு லிங்க் எடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்திலேருந்து தான் கிடச்சது. அப்போ விசாகத்துக்கு ஆதி காலத்தில் அந்த துலா ராசி யாருக்கு இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். அவங்க பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு அந்த குலதெய்வம் கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம நிவர்த்தியாகும். அப்போ பாருங்கள், விசாக 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த கர்மவினை தோஷம் ஜாதக ரீதியாக இருந்திருக்குது. அப்போ இதை நிவர்த்தி செஞ்சால் தானே நம்ம அடுத்த லெவலுக்கு வர முடியும். அப்போ முன்னோருடைய ஆசீர்வாதம் ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் நம்ம தேடி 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 அந்த நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும்.
அப்போ அந்த கோவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கணும் அல்லவா? அது என்ன அப்படின்னா, விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி முருகன், நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி முருகன். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நாகப்பட்டினம் போட்டு எட்டுக்குடி முருகன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணால் அந்த கோவிலுடைய லொக்கேஷனும் கோயிலுடைய பராமரிப்போட வரலாறும் ஆதி காலத்தில் அந்த தெய்வம் எப்போ உருவாச்சு, அந்த சாமியோட வரலாறு என்ன, இது எல்லாமே அதில் எல்லாம் வந்து சேர்ந்துடும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அதில் எல்லா தோஷங்களுமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். அப்போது இந்த ஜாதகத்திலே பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போகணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம்தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த கோவிலில் வந்து சாமிக்கு வந்து 5 விளக்கு தீபம், 5 விளக்கு நெய் தீபம் போடணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலுக்கு போய் 5 விளக்கு நெய் தீபம் போடணும். சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணணும். அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றமும் அசுர வளர்ச்சி உருவாகும். அப்போ தெய்வத்தினுடைய சப்போர்ட்டு இல்லாமல் ஒரு மனிதன் இயங்க முடியாதுங்கிறதே இந்த பதிவிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ கடவுளுடைய தானம் தர்ம புண்ணியமெல்லாம் செய்ய செய்ய அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணுன்னா அங்கே நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க இந்த கோவிலில் போய் பூஜை புனஸ்டானங்கள்லாம் செஞ்சு உங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றிட்டு வந்தாச்சுன்னா ஜாதக ரீதியாகவே அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்போது உங்கள் முன்னோர்களுடைய அந்த பவர் அதிகமாக வரும் இல்லையா? அப்போது ஜாதக ரீதியாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழி கிடைக்கும். இதெல்லாம் உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து அந்த கருவில் இருந்து ஒரு குழந்தை உருவாகி வரும்போதே இந்த நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறக்கணும்னு பிறக்கும்போதே ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான். கடவுள் படைச்சதை நம்ம எடுத்து ஆலோசனை பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆதிகால பரிகார புத்தகம் வச்சுருக்கேன். இந்த புத்தகம் 1736 கொண்ட புத்தகம். இது நம்ம ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரியாக கொடுத்துட்றாங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது.
அதில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாத்துக்குமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அதை முன்பதிவு செய்து வச்சுக்கலாம். அப்படி வரும்பொழுது உங்கள் ஜாதகத்துக்கு அந்த யோக பாவங்கள் வேலை செய்யும். இப்போ ஜாதகத்தில் பாருங்கள், முன்னோர்களுக்கு எல்லாத்துக்கும் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வரணும்னா திருச்செந்தூர் முருகனை கும்பிடணும். அந்த நாகப்பட்டினத்தில் எட்டுக்குடி முருகனை போய் மண்ணை மிதிச்சிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் தாயுடைய கருவறை தோசை நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி வரும். கண்டிப்பாக அதை செஞ்சுட்டு வாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.